ஐயா ஐயா, ஏய், நான் இப்ப வச்சேன், நான் இப்ப வச்சேன், மேல கை வச்சேன், ஏன் ஊர் பண்ண விடுற?
எதை எதை இல்ல அடிச்சனா?
இந்த காலத்துல பொம்பளை அடிக்க சும்மா கட்டுறா போது வந்து தமாய் தமாய் கால் தவறு. அடிக்கு பின்ன ஊர் பண்ண கூட்டுற. அடி நார முட்டை, அடி நாக்கோல் ஒப்ப சாக்கோல், உன் பெரியப்பா வீக்கோல், உன் சித்தப்பா பால் வாக்கோல் வாத்தாங்கிட்டு பொழத்துறண்டி உன்னை. ஏய், அறுபது கையா தூங்கிற போகாச்சுங்கிற என்ன தூங்கிந்தியா? நீ தூங்கும்போது நான் எழுப்புறனா? நான் தூங்கும்போது ஏன்டா எழுப்புற?
அண்ணா, அவர் ஒன்னும் கடிக்கலையா?
ஆ,
உங்க பொண்டாட்டி அடிச்சிருந்தாரு அந்த
என் பொண்டாட்டிக்கு நீ ஆச்சியா? ஒத்த அரை செங்கல் பறக்குண்டா, அவளை பொழந்துட்டு உன்னை பொழக்கண்டா. அடி கச்சி வர கச்சி வர கச்சி வர கச்சி வர கச்சி வர நேரமா நான் காத்துக்கு வந்த நேரமா. ஐயோ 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 ஏய் ஐயோ ஐயோ ஏய் ஏய் ஐயோ ஐயோ
ஐயோ அம்மா,
என் மவளை வளாச்சி எடுத்து பாரு, வளாச்சி குமுறு குமுறு குமுறி எடுத்துட்டு அம்மா.
ஐயோ அம்மா, அம்மா அம்மா, அடி ஆத்தாடி.
வாத்தா வாய முறியல காடி.
யாமணியா விருது ரமேஷ் சுத்தமான லக்காடி.
அக்கா.
பொட்டிக்கார சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாக்கா என்ன சொல்வாங்கி அடிக்கிறானே.
அக்கா அடிக்கிறானே, அவளை முள்ளு சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்துக்க போடுவேன்.
இரும்போ எகுமுனையோ ஒண்ணுமே தெரியலை. இரும்போ எகுமுனையோ
என்னன்னு தெரியலையே.
இரும்போ எகு முனையோ,
ஏய், உடம்பு கட்டுப்பிடும் அந்த மாதிரி அடிச்சுக்காத. டேய், அப்படியே தண்ணி போடுவோம் ஏன்னா. ஏய்,
இரும்போ எகு முனையோ,
ஒண்ணுமே புரியலை. இரும்போ எகுமுனையோ சும்மா இருந்தாலும் சொல்வாங்கி அடிக்கிறான்.
இரும்போ எகு முனையோ, என்னான்னு தெரியலையே. இரும்போ எகு முனையோ.
மானாவரியா அடிச்சுக்கிறிய, அடிக்கிற இடத்துல அப்படியே கண்ணி விட்டாண்டா. நாளைக்கு அது உதவுத்தா உதவாத போறதா?
நான் என்னன்னு சொல்லுவேன் அம்மா,
என்னம்மா நான் செத்தா புட்டேன் ஒப்பாரி வச்சுக்கிறாளாப்பா.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல
அந்த செல்போனு கீ வை.
ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல உடையாரு எனக்கு சட்டி பானை செஞ்சிருப்ப.
ஊர்ல படையாரு ஒடியாரா சட்டிபாடு ஆவிடா
ஆமாண்டா, ஒரு அட பாவி,
பார்த்தா என்ன குடும்படா இது சனிய. ஐயோ
எனக்கு தும்ப பூ மேனி அம்மா,
முந்தானேத்தி துளக்கடாண்டே போனி அம்மா,
எனக்கு வண்ண பூ மேனி அம்மா,
நாளைக்கு நீ வண்ணா நாண்டே பாவி அம்மா.
நான் நான் ஒன்று பாடுறேன், அதுக்கு எதிர்ப்பு நான் ஒன்று பாடுறேன். உனக்கு காட்டு வெள்ளம் பொங்கலம்மா, கார் கார்
எனக்கு காட்டு வெள்ளம் பங்குறம்மா.
நீ காஞ்சிபுரத்துல சுத்தனி அம்மா,
கார் கார்னே வச்சுக்க.
நீ கார் கார்னே வச்சுக்கிறியாம்மா.
ஐயோ ஏ ராஜா,
ஓ ஆ
உன்னை விட்டு ஒரு நாள் என்னது இல்லையம்மா, எனக்கு தங்கத்தில தங்க கிண்ண.
உனக்கு தட்டி போட்ட ஏற முடிய திருப்பி போட கதி இல்ல. தொங்கத்துல தொங்க குண்ணுமா.
அண்ணா,
யார் அண்ணா? ஏய் என்ன வீட்டுக்கார நானுன்றா
எங்க அண்ணனை நினைச்சுக்கணும் நினைச்சுக்க.
அண்ணனா? அந்த இறந்த பையன்.
எங்க அண்ணன் நான் இறந்த பையன்.
ஆ ஒட்ட
ஏய், இறந்த பையன் சொல்லு.
அத்தியோ மவனையோ, நானும் போனா போதுன்னு பாக்குறேன்.
வேணாங்க வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஒரு பொம்மையாட்டி எட்டு எட்டு வச்சுக்கிற மொத்த பேர் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. ஓத்தா என்னை பார்த்தா லூசு மெத்தா.
வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஏய் வீட்டு விட்டு எங்க வெளியே போக கூடாது. அடிக்கிற அடி மாவளை வீட்டு விட்டு வெளியே போக கூடாது. எவ்வளவு நடந்தாலும் வீட்டு விட்டு தான் இருக்கணும்.
வேணாங்க வேணாங்க
எத்தனை பேர் பஞ்சாயத்துக்கு வந்தாலும் சரி, பார்த்தா இன்னைக்கு உன்னை பார்த்து ரெடி ஒரு கை எடு. ஏய் யாரடா எட்டு வலிக்கிறா?
வேணாங்க, ஐயோ வேணாங்க, அடிக்க மாட்டேங்க.
கையெழுத்து கும்பிட்டா விட்டுடா.
வேணாங்க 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 வேணாங்க.
ஏய் கையெழுத்து கும்பிட்டா விட்டுடா. யாரா பா. ஏய் அம்பேல் அம்பேல்னா விட்டுடணும்.
அடி பார்க்கலாம், அடி பார்க்கலான்னு
செங்கல் பத்து ரூபாய் விற்குதா, அது ஏன் தர?
அப்படியே மண்டை மேல போட்டுருவேன்.
ஏய் செங்கல் பத்து ரூபாய் விற்குது, வெஸ்ட் வாடி எங்க?
ஏய் குத்துருவாங்க மண்டை.
ஏய் வெஸ்ட் வாடினா ஆம்பளை நடிக்க செங்கல் எத்தரா பரியா? உரம்போக்கு நாதார் முண்டை கம்யூனிட்டி முண்டை நீ தாட்டியே.
யாரு நாதாரு? ஏய், என்ன பார்க்கறதுக்கு தான் பத்து முறை என் வீட்டாண்ட வந்து வந்து போய்ங்க வந்து.
ஆ ஆ ஐயோ ஆ வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் ஊட்ட மாக்கிங்க நீ கசுமாலாம் மூணாம் தரமா எட்டாவது கொப்பு என் தலையில கட்டினான்.
ஆ தெரிஞ்சுக்கோ. மூணாம் தரமா கட்டினானு.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுப்பா. ஒரு குழந்தைக்கு தான் கேளுப்பா. தத்ரு முச்ச பீடை கரம்பேறி கிடக்குறான்.
இந்த வயிற்றுல ஒரு நீ ஒழுங்கா இருந்தா ஏன் எனக்கு குழந்தை இல்லாத போது குடிச்சிட்டு குடிச்சிட்டு எதிர் ஒருத்தன் மேல போய் படுத்துக்கிற?
என்னத்துக்கு? ஆ என்ன ஏண்டியா ஏண்டி இன்னைக்கெல்லாம் போய் விரல் வெட்டுற, முள்ளுக்கெல்லாம் அடிக்குது, ரத்தமா ஒழுகுது, அதை பார்க்கும்போது வேதனை ஆகுது. ஒரு கட்டிக்கு சாப்பிட்றேன், சித்தரும்பு சீன் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டிக்கு சாப்பிட்றேன், கட்டெரும்பு நோண்ட மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு குவார்டர் போட்டா தான் எதுவுமே தெரியாது, அப்படியே வந்து எதிர்த்தர் மேலே படுத்துக்கிறேன். நான் தான் எதிர் ஏய் நான் தான் எதிர்த்தர் மேலே வந்து படுத்துக்கிறேன்னு.
கேட்டுக்கம்மா.
ஆ வீட்டு மேலே இருக்கிறது நாலு ஓலை, அதை எடுத்துட்டு ஆண்டவன் குழந்தை கொடுக்கத்த நானா வேணான்றேன்.
ஆமா. டேய், இந்த அம்மா கூட கண்ணு இல்லையே
நான் தான் எதிர்த்தர் மேலே படுத்துக்கிறேன், நீ ஏப்பி வேலை வாங்கிக்க வேண்டித்தானே?
பாருங்கம்மா, குடிச்சிட்டு போய் எதிர் ஒருத்தன் மேல படுத்துக்கிறான்.
என்ன பாருங்கம்மா. ஆ
ஒரு குழந்தை இல்லை, இந்த வயிற்றுல ஒரு புழுவா ஒரு பூச்சியா என்ன இருக்குது சொல்லு.
டெய்லி டெய்லி காப்படி அரிசி ஊற வச்சு தின்னு, உடனே பூச்சி புழு பிடிக்கும். இல்லைன்னா இதோ பறக்குது பாரு, எடுத்து விட்டுக்கோ.
அது சொல்லலையா?
நிலம் பாயுதுடி, நிலம் பாயுது.
யார் சொன்னது?
ஆமா என்ன யாரு கேப்பா?
யோ, அப்புறம் நல்லா கேட்பேன் நான்.
ஏய் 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 ஏய், அடிக்க வர்றல்லப்பா.
ஏய், என்னய்யா என்ன நினைச்சுக்கிறேன்? ஏய்,
மேல கை வைக்கிற அளவுக்கு ஆயிட்ட.
ஆமா, என்ன என்னய்யா என்ன மேல கை வைப்ப என்ன பண்ணுவேன்?
என்னதா மேல? ஏய் போடி புறம்போக்கு போன, புறம்போக்கு ஜாதியில பொண்ணு தப்பு தாண்டி
யார் பரம்போக்கு?
அண்ணா அண்ணா அண்ணா,
இருக்கா?
யாரு?
ஆ ஆமா சொல்லுப்பா.
குழந்தை தானே வேணும். நான் சொல்றது கேளுங்க. டிஎம்சி பை பண்ணிக்கோங்க.
ம், கேட்டுக்கிறேன்.
சிஎம்சி போயிட்டு டிஎம்சி பண்ணிங்க.
சிஎம்சி போய் ஆ என்ன யூரியா பையா அது?
பையன் மாத்தி போடுவாங்களாம். இல்லைன்னா பையன் திருப்பி போட்டாங்கன்னா வச்சுக்க, போட்டு ஊசி போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஊசி போட்டா குழந்தை பிறந்துடும்.
என்னடா இது கடவுளே, ஊசி போட்டா குழந்தை பிறக்குதா இந்த காலத்துலயா?
ஆமாங்க, ஆமா
அப்படின்னா இப்போ போய் சிஎம்சியில் போய் டிஎம்சி பண்ணி வர போற, ஊசி போட்டுக்கு போற.
ஆமா, நான் பண்ணிட்டு வந்துடுறேன். ஊசி போட்டுக்கிறேங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், நீ போய் சிஎம்சியில் டிஎம்சி பண்ணிக்கின்னு ஊசி போட்டுன்னு வந்து பத்து மாதம் பொறுத்து ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை நல்லா வளர்ந்து என்ன பள்ளிக்கூடத்தில் எடுத்து போய் சேர்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஏன் என்ன?
வாத்தியார் வந்தவொடனே பையா இங்கே வாடா ராஜா, உன் அப்பன் பேர் என்னடான்னா எங்கள் அப்பன் பேர் ஊசினா சொல்லுவான்.
ஐயோ, நான் போக மாட்டேங்க.
ஊசி நாடி சொல்லுவான். தாலி கட்டின வீட்டுக்கார குத்துக்கள் வருகிற டிஎம்சி பண்றாங்க ஆத்தா
நான் எங்க சொன்னீங்க? ஐயோ,
சொன்னான் அவன். எங்க முதல்ல அவனுக்கு ஊசி போடுற.
யோ, ரோட்ல போறவங்க வரவங்களா சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ என்னடா
அந்த வார்த்தையே வந்து எனக்கு சொல்ற சொல்லு.
ஆஹா இது சுத்தப்படாது. இதுக்கு மேல நீ சரிப்பட்டு வர மாட்டீ.
ஏன் என்ன? ஏன் என்ன சொல்லு?
நானும் அச்சு பார்த்துட்டு திட்டி பார்த்துட்டு நீ குடும்பம் பண்ற மாதிரி தெரியல.
யாரு?
என்ன அரமோ அக்கம் பக்கத்துல வீட்டுல உக்காந்து பெருதான மாட்டே பேரு வேலையாகுது.
நானு நானா?
பெண்ணினா ஆமாடியே.
நீ தான் அக்கம் பக்கம் கடை வாங்கிக்கணும்.
ஆ ஆ
வீட்டுல ஒரு பொருள் இருக்குதா சொல்லு. ஏமா ஒரு அரிசி இருக்குதா, ஒரு பருப்பு இருக்குதா, ஒரு மிளகாத்தூள் தான் இருக்குதா?
ஆ என்னாடி வாங்கி வைக்கல?
ஏன் என்ன என்ன வாங்கி படுக்கிற?
ஏ எல்லாம் தாண்டி வாங்கி போட்டுக்கிற. நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா
ஏ, என்ன வாங்கி படுக்கிற சொல்லு. வீட்டுல
என்னக்கா அரை கிலோ மிளகா தூள் அரைச்சு கொடுத்த ஒன்றரை வருஷமாவது வரணுமா இல்லையாக்கா?
கேட்டுங்கம்மா, அரை கிலோ மிளகாத்தூள் ஒன்றரை வருஷம் வருமா?
ஏன் வராதியா?
எப்படி வரும்னு கேட்கறேன்.
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தாண்டி போடுறாங்க, மிளகா பொடி குழம்புல நிறைய போடுவேன்.
யோ, அப்ப நான் இந்த மூக்கு படைய போட்ட குழம்புல
போட்டு ஐயோ பேதியா உண்டி அம்மா.
இங்க பாரியா, நீ இப்படி சொல்றிய, வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிற?
வேதியாவா? ஆ ஆ ஆமா.
புறம்போக்கு என்ன கேட்கிறேன்? நீ புறம்போக்கு, உம்மா புறம்போக்கு, ஒக்கா புறம்போக்கு, உன தம்பி புறம்போக்கு, பேரு கட்ட புறம்போக்கியா புறம்போக்கு குடும்பம் நீங்க.
ஏய் வானா அசிக்கப்படுவே வானா.
என்ன வந்து புறம்போக்குன்ற?
என் குடும்பம் பொறம்போக்கு, அடி பொறம்போக்கு, நீ தாடி பொறம்போக்கு, நீ பொறம்போக்கு, உங்க அப்பன் பொறம்போக்கு, உங்க அம்மா பொறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பொறம்போக்கு, உன் அண்ணன் பொறம்போக்கு, உன் வரம்பர பரம்பரை பொறம்போக்கு, உன் ஆம்பியா பொறம்போக்குடி பொறம்போக்கு.
ஆமா.
நல்ல செல்மந்தா தூமான் சாவடி.
அண்ணா அண்ணா அவங்க ஆம்படியாருண்ணா.
ஓ அவங்க ஆம்பியா பொற சி அவங்க ஆம்பியா நான் தானா?
யோ, நீ இவ்வளவு பேசுற வரைக்கும் இனிமே உன் கூட வாய போறது கிடையாது.
ஆ ஆமா. யா ஆ
சத்தியமா சொல்றேன், இந்த செல்லியம்மா மேல சத்தியமா சொல்றேன், இனிமே உன் கூட வாழ போறது கிடையாது.
போடி போடி போடி.
உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்னத்த கண்ட, என்ன கண்ட சொல்லு?
என்ன கண்ணுல என்னாடி வாங்கி போடல?
என்ன வாங்கி போடுக்கிற, என்ன வாங்கி போடுக்கிற?
ஆ என்ன ஆ
உங்க வீட்டுல உக்கா வச்சு அறுத்துட்டு வந்துக்கிறேன், அவன் சும்மா கரல நோயு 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 நோயுன்னு வேலை வாங்குறான்.
என்னப்பா வாங்கி போடல இவளுக்கு?
ஆ
காலில் போட்டுறதுக்கு காலில் போட்டுறதுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலையா? கையில போட்டுறதுக்கு கொலுசு வாங்கி கொடுக்கலையா?
யாரு உங்க
காதுல போட்டுறதுக்கு மூக்குத்தி வாங்கி கொடுக்கலையா? மூக்குல போட்டுக்கிறதுக்கு கம்மல் வாங்கி கொடுக்கலையா? இன்னாடி வாங்கி கொடுக்கல?
கேட்டுக்கம்மா, என்ன சொல்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்ற எல்லாத்தையும்.
திருப்பி திருப்பியா மாத்தி மாத்தி குடுத்துட்டா? ஏய் மாத்தி மாத்தி கொடுத்தா கூட அவன் சரியா போட்டு எடுத்தான்டா.
யோ, உன்னை கல்யாணம் பண்ணது போதும், நான் படுறதும் போதும்.
ஆ ஆ இவன் என்னத்துக்கு அப்பா சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறான்?
ஏன் என்ன
அவன் என்ன உன்னை வச்சுக்கிறானா?
அண்ணா அண்ணா அங்கே பாருண்ணா, அந்த பாருண்ணா.
என்னதா அப்ப அவன் உன்னை வச்சுக்கிறானா?
யோ கம்முன்னு அதுக்கு மேல.
என்னதா
சரியா அண்ணா?
எல்லாமே போட்டு போட்டு உன் கல்யாணம் தான் ஆகாதா?
அண்ணா அவங்க பொண்ணு ஒரு இட்டு மாட்டோம்.
ஆ இட்டு போடா.
யோ இங்க பாருயா,
டேய் உன் மண்ணை நீ உன் மண்ணை நீ இட்டு முடு, உன் மொண்டாட்டி தந்து விட்டுரு. என் மாமியாரை தந்து விட்டுறா, கஞ்சி கிஞ்சி ஆக்கி ஊத்துவா. ஆ என்ன?
யோ இங்க வாங்கி. கல்யாணம் பண்ணது தப்பு, நான் வந்தது இல்ல, ஏதோ எங்க ஆத்தா வரும், உங்க ஆத்தா வரு வருவாள.
ஆமா. ஆ ஏய் மேல கை வைக்கிற மாவல
ஏய் இனிமே, ஏய் உன் இனிமே உங்க கூட வாங்குற மாதிரி கிடையாது. இந்த தாலி கட்ட
நேத்துல அடிக்கிறா, நேத்துல கொத்த பாத்துக்குமா? ஏய் ஐயம் யார் தெரியுமா?
சரி
டவுசர் பாண்டி.
வா.
ஓல்டன் ஓல்டன் அம்பேல் அம்பேல். கீ கீ இருந்து நான் எதனா எடுக்கிறேன், நீ ஏன் எடு பார்க்கலாம்.
யோ, இந்த தாலி கட்டினாலும் கட்டின, நிமிர்ந்தாலும் குத்துது, குனிஞ்சாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது.
ஆமா. ஆ ஆ
இந்த உன் தாலி உக்காத தாலி.
ஏய் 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 பாரியா. ஐயோ ஐயோ ரொம்ப போச்சு, என்ன போராட்டம். ஏய் வேலாயே சீ வேலாயே. ஏய் இது பாரியா. ஏய் அந்த பக்கம் போகாத வாடியா.